இடைவிடாது தாரையாய் இறைவுனை நினைந்திட கடைவிழித் திறந்து நீயும் கருணை பொழிவாய்! இடைவிடாது தாரையாய் இறைவுனை நினைந்திட கடைவிழித் திறந்து நீயும் கருணை பொழிவாய்! கடைவிழித் திறந்து நீயும் கருணை பொழிவாய்! கடைவிழித் திறந்து நீயும் கருணை பொழிவாய்! கருணை பொழிவாய் நீயும். கடைவிழித் திறந்து நீயும் கருணை பொழிவாய் பொழிவாய் பொழிவாய்! மடை திறந்த வெள்ளமாய் மறைவுனை போற்றிட, மடை திறந்த வெள்ளமாய் மறைவுனை போற்றிட, நடமாடும் தெய்வமே நற்றமிழும் தருவாய்! நடமாடும் தெய்வமே நற்றமிழும் தருவாய்! மடை திறந்த வெள்ளமாய் மறைவுனை போற்றிட, நடமாடும் தெய்வமே நற்றமிழும் தருவாய்! நடமாடும் தெய்வமே நற்றமிழும் தருவாய்! நற்றமிழும் தருவாய் தருவாய்! தடையின்றி முன்னேற தெய்வமே அருள்வாய்! தடையின்றி முன்னேற தெய்வமே அருள்வாய்! அடைந்திடவே நற்கதியை அண்ணலே காத்தருள்வாய்! அடைந்திடவே நற்கதியை அண்ணலே காத்தருள்வாய்! தடையின்றி முன்னேற தெய்வமே அருள்வாய்! அடைந்திடவே நற்கதியை அண்ணலே காத்தருள்வாய்! அண்ணலே காத்தருள்வாய்! நற்கதியை அடைந்திடவே அண்ணலே காத்தருள்வாய்! நற்கதியை அடைந்திட அண்ணலே காத்தருள்வாய்! அண்ணலே காத்தருள்வாய்! அண்ணலே காத்தருள்வாய்!